வணக்கம் நண்பர்களே. இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பில் கல்வித்துறையில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு, இதை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் நடிகை கஸ்தூரி பேசி அது ஒரு சர்ச்சையானது. நான் நடிகை கஸ்தூரி சரி ஜஸ்டிஃபை பண்ணணும் அல்லது அவங்கள அவங்க சொன்னது சரி நிரூபிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ போடலை. பொதுவாக ஒரு ஆய்வு செய்யுங்கள். இடஒதுக்கீடு ஒரு தாழ், அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்பது எதன் அடிப்படையில் இவர்கள் குறியீடு எடுக்கிறார்கள் என்றால் வருமான அடிப்படையில். இந்த சாதி குறியீடுள்ள ஒரு மனிதனுக்கு பிறந்ததால் அவர்கள் அந்த சாதி குறியீடினை பெறுகிறார்கள். அந்த சாதி குறியீடின் அடிப்படையில் இவர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. நான் கேட்பது மிக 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 எளிமையான கேள்வி. இன்னார் இன்னார் இன்னாருடைய மகன் என்பதால் இடஒதுக்கீடு பெறுவது என்பது ஒரு பக்கம். இந்த பொருளாதார நிலையில் இருப்பதால் இவர்களை நாம் உயர்த்திவிட வேண்டிய கட்டாயத்தில் சமூக நீதி அடிப்படையில் இதை செய்ய வேண்டும் என்பது இன்னொரு பக்கம். இந்த பொருளாதார ரீதியாக இவர்கள் நெடுங்காலமாக உழைக்க விடாமல் அல்லது உழைத்தும் அதற்கு சரியான ஒரு பயன் கிடைக்காமல் பலன் கிடைக்காமல் இருந்தவர்கள் என்றுதான் இவர்களை இந்த அரசியல் கட்சிகள் அடையாளப்படுத்துகிறது. யாரு? பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், பொதுவாக இந்த சலுகையில் இடஒதுக்கீடு சலுகையில் பெறுபவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். காலங்காலமாக இதுக்கு பேசி வரும் தலைவர்கள் சொல்லும் நியாயம் உண்மையானது. ஆனால் இந்த சாதிய குறியீடு நீங்கள் முற்படுத்தப்பட்ட ப வகுப்பினராக யாரை குறிப்பிடுகிறீர்களோ அவர்கள் அடை இவர்களை அடக்கி வைத்து ஆள் ஆண்டு வந்ததால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று உறுதியாக உங்களால் கூற முடியுமா என்றால் இல்லை. இடஒதுக்கீடே கூடாது என்று மறுப்பதற்கு, அவர்களுக்கு எந்த இடமும் கொடுக்கக்கூடாது என்று மறுப்பது எப்படி நீதியாகும்? அது சமூக நீதியோ வேற என்ன நீதி, அதுக்கு என்ன வேணாலும் பேர், எப்படி தர்மமாகும்? ஒன்று. இரண்டாவதாக இந்த இந்த கருத்தை நான் சொல்லும்போது கொஞ்சம் கவனமாக சொல்கிறேன். இடஒதுக்கீடு என்ற அமுல்படுத்தப்பட்ட பிறகு இந்திய அரசிய இந்திய அரசு வேலைகளிலும் தமிழக அரசு வேலைகளிலும் பணி பணியிடங்களில் லஞ்சம் அதிகரித்தது என்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த நேரடியாக இல்லாமல் அந்த பொருள் வரும்படியான குற்றச்சாட்டை கஸ்தூரி சொன்னார். இடஒதுக்கீடு காரணமாக பணியிடம் பணி உரிமை பெற்றவர்கள், பணியில் அமர்ந்தவர்கள், அதற்கு பின்புதான் இந்த லஞ்சம் வாங்கக்கூடிய அளவு அதிகரித்தது. நன்றாக கவனிங்கள், லஞ்சமே இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு முன்னாடி லஞ்சமே கிடையாதுன்னு சொல்லலை, அதுக்கப்புறம் லஞ்சம் அதிகரித்தது என்று கூறுகிறார். இதற்கு என்ன, நான் இதை வந்து சாதிய அடிப்படையிலேயோ சாதிய குறியீடு அடிப்படையிலோ கேட்க விரும்பலை. இதற்கு என்ன காரணம் இருந்துவிட முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஆய்வு பார்வையோடு பாருங்க. இடஒதுக்கீட்டின் மூலம் வந்தவர்கள் பொருளாதார நிலையில் பின்தங்கியவர்கள். அவர்களுக்கு அரசாங்க ஊதியம் கிடைக்கும் பொழுது நிரந்தரமான உத்தரவாதமான வருமானம் அரசாங்க வருமானம், அரசாங்க ஊதியம், இதுதானே உண்மை. அப்போ அது பத்தலை, அல்லது இன்னும் மற்றவர்களைப் போல் நாம் ஒரு வாழ்க்கை நல்ல தரமான வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை, அல்லது அடுத்த தலைமுறையினருக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆசைதான் இது எல்லா மனுஷனுக்கும், இது இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்த்தப்பட்டவர்கள் அதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே உள்ள ஆசை தான். இந்த ஆசையில் தானே பணம் வாங்கியிருக்கணும், லஞ்சம் வாங்கியிருக்கணும். இந்த மொராலிட்டி இந்த மொராலிட்டி இல்லை அவங்ககிட்ட. இந்த மொராலிட்டி, அதாவது எத்திக்கல், இந்த மைண்டு இல்லாதவர்கள் அதிகமாக நிரம்பியதால் லஞ்சம் தலைவிரித்தாடியது. சரி, இவர்களுக்கு இந்த லஞ்ச எண்ணத்தை ஊட்டியது யார்? இவர்களுக்கு வேலை, இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து வேலைவாய்ப்புக்கு கொண்டு வந்ததனுடைய தந்திரமான அரசியல் உத்தி, அதை செய்த அரசியல்வாதிகள், அதை செய்த அரசியல் கட்சிகள், இவர்களை லஞ்சமும் வாங்க வைத்து அந்த அந்த நோ அந்த நோக்கிலேயே இவர்களும் பணம் சம்பாதித்து, வரி வருவாயில் பணம் சம்பாதித்து இவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி இடஒதுக்கீடுக்கான நிலையை நீண்ட நீண்ட காலமாக அந்த கால அவகாசம் கொடுத்து என்று பல்வேறு நிலைகளில் பல்வேறு நிலைகளில் இவர்கள் இந்த நாட்டை சூறையாடி இருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் நான் இடஒதுக்கீடு கொடுத்ததை சொல்லலை, அவர்களையும் சம்பாதிக்க வச்சு லஞ்சம் வாங்க வச்சு இவங்களும் சம்பாதிச்சு. ஆக இதில் குற்றவாளிகள் யார்? இடஒதுக்கீடு கொடுத்ததுனால லஞ்சம் கூடிடுச்சுன்னு நான் சொல்ல வரல. அந்த இடஒதுக்கீடில் பணியை பெற்றவர்கள் என்ன மனநிலையில் இருந்திருக்கிறார்கள், என்ன பொருளாதார நிலையில் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் பொருளா பொருளாதார ரீதியாக ஒரு தலைமுறையோ ரெண்டு தலைமுறையோ முன்னேற்றம் நிலை அடைவதற்கு என்ன அளவுகோல் வைத்திருந்தார்கள்? இந்த இடஒதுக்கீடு முறையை கொண்டு வரும்போது இந்த அளவீடு வைத்திருந்தார்களா தெரியாது, அதற்கு பின்பாது வைத்திருக்க வேண்டும். அப்போ இந்த இடஒதுக்கீடு எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்றது புரியுதா? இந்த மக்கள் முன்னேறி இந்த பிற்படுத்த இந்த இடஒதுக்கீடு பெறணும் என்று குறியீடு கொண்ட மக்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும், வாழ்க்கை தரம் உயர்ந்த வேண்டும். உயர்ந்திருக்கிறதா? ஏழை ஏழையாகவே இருப்பதும், அரசு பணி பெற்றவர் அடுத்து நான் அரசு பணியை பெற்றேன் இடஒதுக்கீட்டில் அப்படி என்றால் நான் எனது வாரிசுகளுக்கு நான் அதே போன்ற கல்வியும் ஒரு தரமான கல்வியும் வேலை செய்வதற்கான தகுதியும் படைத்து நான் கொண்டு வர வேண்டும், அது என் கடமை. ஆனால் எனக்கும் அந்த இடஒதுக்கீடு உண்டு, என் மகனுக்கும் உண்டு, என் பேரனுக்கும் உண்டு, அவன் பையனுக்கும் உண்டு என்றால் நான் சோம்பேறி ஆகிவிடுவேன் அல்லது சுகபோக வாழ்க்கைக்கு தயாராகிவிடுவேன். ஏனென்றால் எல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும், அரசாங்க வேலை இருக்கிறது. அரசாங்க வேலை என்பது உத்தரவாதமான ஊதியம். இதுதான் அரசாங்க வேலையினுடைய கவர்ச்சி. லஞ்சம் வாங்கலாம், நிரூபிக்க முடியாது, அல்லது வேலை நடக்கணும்னா லஞ்சம் கொடுக்கணும். இந்த லஞ்சம் இடஒதுக்கீட்டினால் மட்டுமே வந்தது என்று நான் கூறவில்லை. ஆனால் இடஒதுக்கீட்டில் வந்தவர்கள் இதில் அதில் இதில் அதிகமாக பங்கேற்றார்கள் என்பது ஒரு உண்மை. இதை நான் யாரும் அவமதிக்க வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. இதில் விதிவிலக்கானவர்களும் உண்டு. தயவு செய்து திரும்பவும் புரிந்து கொள்ளுங்கள், விதிவிலக்கானவர்கள் உண்டு. அந்த விதிவிலக்கானவர்களை விட்டுவிடுங்கள், நான் மற்றவர்களைத்தான் கூறுகிறேன். அப்போது இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசணும்னா, பிராமணர்களும் உயர் சாதி என்று குறிப்பிடுபவர்களும் எங்கும் லஞ்சமே வாங்கலையா அப்படின்னா வாங்கியிருக்காங்க, அளவு கம்மி. ஏனென்றால் அவர்கள் அரசு பணியில் வர்றதே கம்மியாக இருக்குது, அப்புறம் போய் எங்கே போய் லஞ்சத்தை வாங்க.
லஞ்சம் ஊற்றெடுத்ததும் மது, நான் ஒன்று கூறுகிறேன், மது, கேளிக்கை, உல்லாச வாழ்க்கை, சுகபோக அனுபவிப்பு, இதெல்லாம் ஒருவர் ஊதியத்தின் மூலம் மட்டும் பெற முடியுமா அல்லது லஞ்சத்தையும் சேர்த்தாதான் பெற முடியுமா? லஞ்சத்தையும் சேர்த்தாதான் பண்ண முடியும். இங்கு கேளிக்கைகளுக்கும் மது தாராளமாக கிடைப்பதற்கும் ஒரு மனிதனை ஆற்றல் மனித ஆற்றலை அளிப்பதற்கும் அரசாங்கமே வழிவகுக்கிறது. அப்போ இடஒதுக்கீடு என்ற ஒரு ஒரு சின்ன ஆயுதத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டு வளத்தினை, பண வளம், எல்லா வளத்தையும் பெருக்கிக் கொண்டு இடஒதுக்கீடு கொடுப்பதன் மூலம் நாங்கள் ஏதோ சமூக நீதியை நிலைநாட்டுகிறோம் என்ற ஒரு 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 பாவனையை உண்டு பண்ணி இந்த இந்த இடஒதுக்கீடை எதிர்க்கிறவங்க அவ்வளவு பேரையும் குற்றவாளிகளாக்கி ஒரு மாபெரும் தந்திரம் இதில் அடங்கியிருக்கிறது. உண்டா இல்லையா? ஆக ஒரு ஆய்வு பார்வையோடு பாருங்கள், இந்த அரசியல் கட்சிகள் எப்படி இதை அணுகுறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வந்திருக்கிற vijay முதற்கொண்டு இந்த இடஒதுக்கீட்டுக்கு அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியல, சொல்லியிருக்காரா சொன்னா எனக்கு தெரியல, அப்படி சொல்ல போறாரு தெரியாது. ஆனால் அவரும் ஏதோ ஒரு குறியீடுகளோடு தான் வருகிறார், ஜாதி குறியீடுகளை வேறு மாதிரி கொண்டு வருகிறார். சரி, தொடர்ந்து இதை பற்றி, இந்த ஆய்வு குறித்து, என்னுடைய கருத்து குறித்து நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாகரிகமான கருத்துக்களை வரவேற்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.